அடுத்து stalin, அவர் இல்லாமல் முடியாதுல்ல. stalin சொல்லிட்டார், சவால் விட்டார். நாம தான் முதல் சவால் சொன்னோம். மும்மொழி விஷயம், அதாவது இதில் நல்லா புரிஞ்சுக்கணும். திருட்டு அரசியல்வாதிலாம் என்ன பண்ணுறாங்க, மும்மொழின்னு மாற்றிட்டான். பிரச்சனை என்ன தெரியுமா? புதிய கல்விக் கொள்கை வேண்டுமா வேண்டாமா, இதுதான் பிரச்சனை. இவன் புதிய கல்விக் கொள்கையை விட்டுட்டான். ஏன்னா அந்த மொழிக்கு வந்தால் தானே அவனுக்கு ஓட்டு கிடைக்கும், ஹிந்தின்னு வந்தால் தானே ஓட்டு கிடைக்கும். புதிய கல்விக் கொள்கையை விட்டுட்டான். விட்டுட்டு இவங்க பூரா என்ன இப்போ சொல்கிறாங்கன்னா, இப்போ மும்மொழி திட்டம் மும்மொழி திட்டம். எப் எவ்வளோ முட்டாள்களா, எவ்வளோ நாளையா உங்களுக்கு சொல்கிறது, மண்டையில் மூளைங்கிறது இல்லையா, இல்லை முட்டாள் மாதிரி நடிக்கிறீங்களான்னு நான் பல தடவை சொல்லிட்டேன். புதிய கல்வி திட்டத்தை ஏற்க மாட்டோம்னு சொல்லு, புதிய கல்வி திட்டத்தை பற்றி பேசு. மும்மொழி மும்மொழின்னு மும்மொழியா பிரச்சனை இப்போ பல தடவை சொல்லிட்டேன். முட்டாள் மாதிரி நடிக்கிறாங்களா இல்லை உண்மையிலே முட்டாள்களா இவங்கெல்லாம்னு தெரியல. இப்போ இன்றைக்கி stalin அறிக்கை வர்றாரு, என்னென்னா மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் என்ன எங்களை எதிர்த்து பாஜக போராட போ போட்டியிட தயாரான்னு. நான் ஆரம்பத்திலேருந்தே இதைத்தான் ஸ்டாலினுக்கு சொல்கிறேன். சரியான இது துணிவுமிக்க அரசியல்வாதியாக இருந்தாவா நீ என்ன சொல்லணும்னா, புதிய கல்வி திட்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், மக்கள் எனக்கு ஓட்டு போடுறீங்களா இல்லையா கேளுங்க. புதிய கல்வி திட்டத்தில் தான் மூ மூணாவது மொழி படிச்சுக்கங்கிறான். மூணாவது மொழியை யாரையும் படிக்க விட மாட்டேன். நீங்கள் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவதைத்தான் நான் விரும்புகிறேன். உங்களை முட்டாளாக வைத்திருந்தால்தான் நான் முதலமைச்சராக முடியும். முட்டாளாக வைத்திருந்தால்தான் நாலாயிரத்தை வாங்கிட்டு நீ ஓட்டு போடுவ. நீ மூணாவது லாங்குவேஜை படிச்சுட்ட, மூணாவது மொழியை படிச்சுட்டேன்னா யோசிக்க ஆரம்பித்து விடுவீங்க. இப்படியெல்லாம் அறிக்கை விடுங்க. விட்டுட்டு எனக்கு ஓட்டு போடுங்க, புதிய கல்வி திட்டத்தை ஏற்க மாட்டேன்னு சொல்லி ஓட்டு கேளுங்க, நான் சேலஞ்சு பண்ணுறேன். ஆனால் அடுத்த கண்டிஷன், நாலாயிரம் ரூபா கொடுக்கக்கூடாது. நீ போட்டி போடுறேன்னு சொல்லிட்டு மும்மொழி திட்டத்தை நான் எதுக்குறேன், புதிய கல்வி திட்டத்தை எதுக்குறேன்ட்டு ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் நாலாயிரம் கொடுத்து ஓட்டை வாங்கினா நாலாயிரம் கொடுக்கக்கூடாது, கள்ள ஓட்டு போடக்கூடாது. இது ரெண்டுக்கும் நேர் வழியில் போட்டியிட்டு இந்தியை இந்தியே வேணாம், இந்தி பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வந்து புதிய கல்வி திட்டத்தை ஏற்க மாட்டோம்னு சொல்லி நில்லுங்க, சொல்லி நில்லுங்க. உங்கள் அப்பா இருந்த காலத்தில் இந்த மாதிரி ரெண்டு மூணு தான் வரும், நில்லுங்க. அப்புறம் சவாலை என்கிட்ட விடுங்க, சொல்கிறேன். நான் பொது வாழ்க்கையிலேருந்தே ஓய்வு பெற்றது அதோட அதுக்கப்புறம் உங்களை திட்டி நான் பேசவே மாட்டேன். ஆனால் நாலாயிரம் கொடுக்கக்கூடாது, கள்ள ஓட்டு போடக்கூடாது. இது இல்லாமல் நேர் வழியில் நின்று ஜெயிக்கணும். நேர் வழியில் நீங்கள் இப்போ புதிய கல்வி திட்டத்தை பற்றியே பேச வேணாம். சும்மா நேர் நின்னாங்கனாலே, நேர் வழியில் நின்னாங்கனாலே டெபாசிட் போயிடும் பல இதில். கொஞ்சம் நெஞ்சமாக அநியாயம் பண்ணுறீங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சொத்து வரி கட்டணையா வீட்டுக்கு, வீட்டில் வாடகைக்கு ஒருத்தன் இருக்கான், வாடகைக்கு உள்ளே இருக்கான். வீட்டின் உரிமையாளர் எங்கேயோ இருந்து வாடகை மட்டும் வந்து வாங்கிட்டு போயிடுறான். அவன் சொத்து வரி கட்டலையான், வீட்டுக்கு முன்னாடி பெரிய பள்ளத்தை தோண்டி வச்சுட்டான். அந்த வாடகைக்கு இருக்கிறவன் வீட்டை விட்டு வெளில வர முடியாது. இந்த வீடியோ பாருங்கள்.
சார் வணக்கம். நான் வந்து இங்கே வரதராஜ நகரில் குடியிருக்கிறேன் சார். வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம். என் பேர் செந்தில்குமாரன். இந்த வீட்டுக்கு வரி கட்டலை, பத்து வருஷமாக வரி கட்டலை சார். ஹவுஸ் ஓனர்கிட்ட கான்டாக்ட் பண்ண முடியல. அவர் எங்கிட்ட வாடகை மட்டும் மாதம் மாதம் வாங்கிட்டார். ஒரு மாதம் கூட நாங்கள் வாடகை பாக்கி வைக்கல சார். ஒன்று நகராட்சியிலேருந்து மாநகராட்சியிலேருந்து வந்தாங்க, வரி கேட்டாங்க. இது சம்மந்தமாக அவருடைய ஃபோன் நம்பர் கேட்டாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துட்டோம். அவர்கிட்ட என்ன பேசுனாங்க என்ன சொன்னாங்கன்னு தெரில. நாங்கள் வீட்டு உள்ளே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க மட்டும் வெளியில் வந்து ஜேசிபி மிஷினை வச்சு வீட்டு வாசலில் இவ்வளோ பெரிய பள்ளத்தை நோண்டிட்டாங்க சார். வீட்டில் வயசானவங்க பிள்ளைங்களாம் இருக்காங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க இருக்குது. யாருமே எந்த அவசரத்துக்கும் வெளியே வர முடியாத மாதிரி இந்த மாதிரி பள்ளம் நோண்டி வச்சுருக்காங்க சார். எந்த அதிகாரிக்கையும் எது சொன்னாலும் எதுவும் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம், எங்களை யாரும் எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது, போக முடியாதுன்னு சத்தம் போட்டுட்டு போகிறாங்க சார்.
அப்போ பாருங்கள், சொத்து வரி கட்டாதவன் வீட்டிலெல்லாம் அந்த மாதிரி பள்ளம் தோன்றாங்களா? அது எப்படி அந்த ஐடியா வந்தது? எந்த மாநகராட்சியிலையும் எந்த ஊராட்சியிலையும் இந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி பள்ளம் தோண்டினாங்களா வரி கட்டலைன்னு சொல்லி சொல்லுங்கள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் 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 திராவிட மாடல், கருணாநிதி மாடல். இது எப்படி வந்தது? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்கு. அது சொல்கிறேன். மதுரையில் மிகப்பெரிய நகைக்கடை உரிமையாளர், மிக ஃபேமஸ், நான் பேர் சொல்ல விரும்பலை, சென்னையில் சென்னையில் பெரிய ஆள் அவர் நகைக்கடை. அவர் வந்து வட இந்தியாவை சேர்ந்த கோடீஸ்வரன், உலக அளவில் நகைக்கடையை வச்சுருக்காங்க. ம சென்னையில் வச்ச மாதிரி மதுரையில் போய் திமுக ஆட்சியில் இருக்கும்போது, கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது, அந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்றில் அங்கே மதுரையில் வந்து அந்த கோ மிகப்பெரிய கோடீஸ்வரன் நகைக்கடை அதிபர் அந்த நகை கடையை வந்து மதுரையில் திறந்தார். மதுரையில் திறந்தால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு முதல்ல வந்து பார்த்துருவாங்க, என்ன சார் நகைக்கடை திறக்க போகிறீங்களாம்ல மதுரையில்? ஆமாம் அப்படிம்பாங்க. அப்போ எங்களுக்கு முதல்ல பே பண்ணிடுங்க சார். அவங்க கேட்டிருக்காங்க, யாருக்கு? கார்பரேஷனுக்கா? கார்பரேஷனுக்கா சார், அண்ணன் இருக்கார்ல, அண்ணனுக்கு நீங்கள் ஏதாச்சும் பணம் கட்டினீங்கன்னா தான் நீங்கள் திறக்க முடியும். அவன் சொல்லிருக்கான், எந்த அண்ணையான்னா ஒரு விஐபி, கருணாநிதி குடும்ப விஐபி பேர் சொல்கிறார். அதெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாதுங்க. என்னங்க நீங்கள் கார்பரேஷன் வரி இருந்தால் கொடுங்க, நீங்கள் என்ன போய் இப்போ பொலிட்டிக்கல் அரசியல்வாதிக்கு போய் பணம் கொடுக்கணுங்கிறீங்க அப்படின்னு ஒன்று, உங்களை என்ன பண்ணுறேன் பாருன்ட்டு போயிட்டான். அவன் போயான்னு விட்டால் இதே மாதிரி குழி தோண்டிட்டாங்க. இந்த இப்போ பாருங்கள், இந்த சொத்து வரி குழி தோண்டினாங்கல்ல, அதனால தான் dmk கைவச கை கைவரிசைங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஏற்கனவே இப்படி பண்ணியிருக்காங்க. மோடஸ் ஆப்பரண்டி, நான் சொல்லுவேன்ல, எம்ஓ மோடஸ் ஆப்பரண்டி போலீஸில் இந்த குற்றவாளிகள்லாம் இன்றைக்கி ஒரு வேலை பண்ணுவான், ஒரு இதில் பண்ணுவான் குற்றத்தை, அதே வழியில் தான் மற்ற குற்றத்தையும் பண்ணுவான். அதுதான் style of functioning, style of criminals. அவன் ஸ்டைல் அது, அவனுக்கு தெரியாமையே அந்த ம அந்த மெத்தடில் தான் பண்ணுவான். அது மாதிரி தான் நாங்கள் கண்டுபிடிப்போம், ஓ இதுவா, இவன் இந்த வேலை தான்ப்பா பண்ணுவான், இந்த இந்த இவன் தான் இவன் தான் அந்த வே இது பண்ணுவான்.
ஜன்னலை உடைக்கிறானா? ஆ, அவன்தான். பகலில் ஜன்னலை உடைக்கிறானா? அவன்தான், அவன்தான். பின்பக்கத்து கதவா? அவன்தான். அந்த மோடஸ் ஆப்பரண்டியை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதில் மோடஸ் ஆப்பரண்டி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி குழி தோன்றுறது, கடைக்கு முன்னாடி குழி தோன்றது எவன் தோண்டுவான்னா திமுக காரன் தான். அப்போ குழியை தோண்டிட்டான் அந்த மிகப்பெரிய இதில் நகைக்கடையில். அவன் பல கோடி செலவு பண்ணி வைக்கிறான், குழியை தோண்டிட்டான். மூ ரெண்டு நாள் இருக்குது திறப்பு விழாவுக்கு, கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணிட்டாங்க, யாருமே உள்ளே வர முடியாது. அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த விஐபிக்கு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்தோடனே, ஏன் நகைக்கடைக்கு முன்னாடி குழியை தோண்டிங்க? ஆமாம், என்னுடைய ஆதரவாளர்களுக்கு பணம் கொடுத்தா தான் பண்ண முடியும். அப்படியா? உங்கள் குடும்ப உறுப்பினர் வந்து இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியுமா? இந்த ஊரில் இருக்கார். அவரை நாங்கள் கண்காணித்து கொண்டே இருக்கிறோம்.